அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சுவையான அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு பிடி எடுத்து சுத்தமாக கழுவி க களைஞ்சி வச்சுக்கலாம். களைஞ்சி ஒரு வெள்ளை துணியில் ஃபேன்லேயே உலர வச்சுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் உலர்ந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். மண்டை வெல்லம் நானூறு கிராம் எடுத்துக்கலாம். மிக்சியில் இந்த அரிசி உலர வச்ச அரிசியை நைஸாக அரைச்சிக்கலாம். சல்லடையை வச்சு சலிச்சிக்கலாம். அரைச்ச அரிசியை சலிச்சிக்கலாம். நானூறு கிராம் மண்டை வெல்லம் எடுத்தாச்சு. சுக்கு பத்து கிராம், ஏலக்காய் பதினஞ்சு எடுத்துக்குவோம். இந்த மண்டை வெல்லத்தில் நூறு கிராம் தண்ணி மட்டும் ஊற்றிக்குவோம். இருபத்தஞ்சி கிராம் தண்ணி அப்புறம் பாகு காய்ச்சி கழுவி ஊற்றுறதுக்கு வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நூறு கிராம் தண்ணி மட்டும் போட்டு அடுப்பில் வச்சு பாகு காய்ச்சிக்கலாம். பாகு நல்லா கொதிக்கட்டும். கம்பி பதம் வரும் போது இறக்கிக்கலாம். நம்ம பாகு காய்ச்சும் போதே தெரிஞ்சுக்கும். சுக்கு நல்லா இடித்து வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அரிசி சலித்த கப்பி இருக்கும், முழு முழு அரிசி கொஞ்சம் இருக்கும். அந்த அரிசி கப்பியை எடுத்து இதிலேயே போட்டு மிக்சிலேயே போட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அரைச்சாச்சு. கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். இந்த அரைச்ச ஏலக்காய் சுக்கு அரைச்சதை சலிக்க தேவையில்ல, அப்படியே அரிசி மாவில் கலந்துக்கலாம். சோடா போ கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம் அரிசி மாவை. அரிசி மாவு பாதி மட்டும் எடுத்துக்கலாம். பாதி ஒரு பாத்திரத்தில் அப்படியே வச்சிடலாம். பாகு ரெடி ஆகிடுச்சுன்னு இப்படி ஆப்பையில் எடுத்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். சீக்கிரமாக சொட்டு சொட்டுன்னு வடிகிறதா லேசாக வடிகிற போது எடுத்துடலாம். அதுதான் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து மாவு ச பாதி மாவில் மட்டும் போக்குவோம். இதுக்கு ரெண்டு ஆள் தேவைப்படும். நான் ஒண்டியமாக செஞ்சதில் வீடியோ எடுத்துக்கிட்டே செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இதுக்கு ரெண்டு ஆள் வச்சுக்கோங்க. நீங்கள் வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு உடனே கி கிளறி விட்டுக்கணும். அவ்வளோதாங்க. எல்லா மாவையும் ஒன்றா போட்டு அதுக்கப்புறம் கிளறிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
பன்னெண்டு மணி நேரத்துலேயே சுட்டுறணும். இல்லைன்னா ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட வச்சுருக்கலாம். அது எண்ணெய் ரொம்ப குடிக்கும். இது பன்னெண்டு மணி நேரத்துலேயே சுட்டுறதால எண்ணெய் குடிக்கல. அதிரசம் சுட்டாச்சு, சூப்பராக வந்துருச்சுங்க.
வாந்தியே போக மாட்டேங்குது, பெருசு பெருசாக வெட்டி இதை எடுத்துட்டு.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்களும் இந்தமாரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆனால் அதிரசம் நிறைய எண்ணெய் குடிக்கும். இது குடிக்கல.
டேஸ்ட்டாக இருக்குங்க அதிரசம். ஆனால் கொஞ்சம் புட்டு புட்டு போச்சு, ஆனால் நல்லா இருக்குது டேஸ்ட்டு. Thank you.